You are watching indianewstamil.com.
வணக்கம், நான் sasha பேசுகிறேன். நான் ஒரு திருநங்கை சமூக செயற்பாட்டாளர். அது மட்டும் இல்லாமல் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025இல் நம்ம state Tamil Nadu election commissioner madam Archana Patnaik அவங்கள வந்து நேரில் மீட் பண்ணி திருநங்கை சமூகத்தை SIR எப்படி பாதிக்குது, அப்புறம் என்னென்னலாம் SIR பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பற்றி ஒரு 10 அம்ச கோரிக்கை வச்சு ஒரு லெட்டர் வந்து அவங்களுக்கு நேரில் சந்திச்சு அவங்களுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் வந்து முக்கியமாக நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னது வந்து பிஎல்ஓ பிஎல்ஏஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணுங்கள், ஜெண்டர் சென்சிடைசேஷன் கொடுங்க, திருநங்கைகளை எப்படி அட்ரஸ் பண்ணணும், அவங்க ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் பண்ணலைனாலும், அவங்க வந்து புடவையே கட்டியிருந்தாலும் இல்லை ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தாலும் தங்களை தான் எப்படி ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது மூலியமாக தான் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும், அதுதான் சட்டமும் சொல்லுது அப்படின்றத பற்றியும் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து டைரெக்டாக SIR கொண்டு வரதாலேயோ இல்லை வந்து ஓட்டர் ஐடி கேம்ப்ஸ் நடத்துகிறதாலேயோ நிஜமாலே வந்து எங்கள் சமூகத்துக்கு அது உதவியாக இருக்காது. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எங்கள் சமூக மக்களுக்கு போதிய படிப்பறிவு இல்லை, கல்வி இல்லை, அதனால் அவங்களுக்கு என்ன சொல்கிறது, ஏன் ஓட்டு போடணும், ஏன் ஓட்டர் ஐடி கார்டு தேவை, இந்த மாதிரியான விஷயங்களே பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதை பற்றின முக்கியத்துவம் வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு கேம்பெயின் மாதிரி லான்ச் பண்ணி எங்கள் திருநர் சமுதாயத்துக்கு அதை பற்றி எடுத்து சொல்லுங்கள், எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் ஒரு கேம்பெயின் மாதிரி லான்ச் பண்ணி இதை பற்றி அதிகமாக பேசுங்க, அப்போ தான் எங்கள் மக்களும் முன் வந்து ஏன் ஓட்டு போடணுன்றதை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா போன எலெக்ஷனில் 1453 பேர் மட்டும்தான் ஓட்டு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 60,000லேருந்து 1 லட்சம் வரை இருக்கிற எங்கள் கம்யூனிட்டி பாப்புலேஷன். ஆனால் 1453 பேர் தான் போன எலெக்ஷனில் அசம்பிளி எலெக்ஷன்ஸில் ஓட்டு போட்டிருக்காங்க. இதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், எங்கள் சமுதாயத்துக்கும் டெமோக்ராட்டிக் ரைட் கண்டிப்பாக கிடைக்கணும், எங்களோட உரிமைகளும் பெருசாக பேசப்படணுன்னா எங்கள் மக்கள் அதிக அளவில் வந்து ஓட்டு போட்டு அவங்களோட பிரதிநிதியை தேர்ந்தெடுத்தால் தான் அவங்களோட கோரிக்கைகள் எங்களோட பிரச்சனைகள் பற்றி அவங்களும் குரல் கொடுத்து பேச முடியும் அப்படின்றதுக்காக நான் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி கிட்டத்தட்ட நவம்பர் 13லேருந்து நேற்று வர நான் அவங்ககிட்ட கண்டினியூஸாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சோம், என்ன பண்ணணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கண்டினியூஸாக அவங்ககிட்ட பேசிகிட்டே இருந்தேன். இவ்வளோ லாபி பண்ணியும் ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தான் அத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தேன். அதில் ஒரு பாயிண்ட் ஸ்பெஷல் கேம்ப் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பேருக்கு அனௌன்ஸ் பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு இதுக்காக அத்தனை நாள் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு டோக்கனிசமாக தான் பார்க்குறாங்க திருநங்கை ஓட்டை. ஒரு மினிஸ்கேல் மைனாரிட்டியோட ஓட்டும் ரொம்ப ரொம்ப வேல்யூபிளானது. டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் எங்களோட உரிமைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம், எங்களுக்கான தேவைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு எங்களுக்கு ஓட்டர் ரைட்டுன்றது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கிடைக்கிற மாதிரி திருநர் சமூக மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ முயற்சி எடுத்தோம். பட் இருந்தாலும் அவங்க ஒரே ஒரு கேம்ப் மட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு, அதுக்காக நான் நன்றியும் தெரிவிக்கிறேன். பட் ஆனால் இதுக்கப்புறமும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க கண்டிப்பாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க எலெக்ஷன் டியூட்டிக்கு யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு திருநர் சமூக மக்களுக்கு எப்படி பார்த்துக்கணும், எப்படி அவங்கள வந்து ட்ரீட் பண்ணணும் எலெக்ஷனில் ஓட்டு போட வந்தால் போலிங் பூத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் சார்பில் இருக்கிற மக்கள்லாம் எப்படி உங்களை அட்ரஸ் பண்ணணும், அவங்களுக்கான செப்பரேட் கியூ ஒன்று வேணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளடக்கி நிறைய விஷயம் பேசியிருந்தோம். பட் அது கிடைக்கல. பட் ஆனால் கேம்ப்புன்ற ஒரு விஷயத்த அவங்க லாஸ்ட் மினிட்ல நேற்று என்கிட்ட கேட்டாங்க, இன்றைக்கி வச்சுக்கலாமான்னு. நான் சொன்னேன், மேம் நான் அந்த ரிக்வஸ்ட் லெட்டர்லேயே கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தேன், அட்லீஸ்ட் ஒரு 10 நாள் முன்னாடியாவது நீங்கள் டேட்டு வென்யூ எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் மக்களுக்கு நாங்கள் NGO சார்பாகவும் ஆக்டிவிஸ்ட் சார்பாகவும் திருநங்கை சமூகத்தோட தலைவிகள் சார்பாகவும் எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி நாங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியும் இந்த மெசேஜ். இந்த மாதிரி கேம்ப் நடக்குது, எல்லாரும் அந்த கேம்பில் கலந்துக்கிட்டு எல்லாரும் ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணுங்கள், ஓட்டு போடுங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை பற்றி நாங்கள் ரொம்ப இதுவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் இருந்தால் நேற்று சொல்லி இன்றைக்கி பண்ணுறதா இருந்தது. பட் நான் அதுக்கு ஆமோதிச்சு, இல்லை எங்களுக்கு அட்லீஸ்ட் 2 நாள் டைமாவது கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தேர்ஸ்டே அன்னைக்கு 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 10:30 மணிக்கு 4 இடத்துல சென்னையில் வந்து கேம்ப் நடக்குது. இது ஸ்பெஷலாக திருநர் சமூக மக்களுக்காக, அதாவது திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் 2 பேருக்கும் வந்து இது ஒரு கேம்பாக இருக்க போகுது. ஸோ இது வந்து 4 இடத்துல நடக்குது. ஒன்று வந்து நம்ம கண்ணகி நகரில் நடக்குது, இன்னொன்று திருவொற்றியூர் ஜோன் 1ல் நடக்குது, இன்னொன்று திருவான்மியூரில் நடக்குது, இன்னொன்று வந்து ரிப்பன் பில்டிங்கில் நடக்குது. நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, எங்கள் கட்சியில் நான் ஒரு திருநங்கையாக இருந்தாலும் எங்களுக்கான இடம் கொடுத்து இந்த இஷ்யூ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு SIR வந்தப்போ திருநர் மக்களை எந்த அளவில் பாதிக்குது அப்படின்றத பற்றி கட்சியில் நான் டிஸ்கஸ் பண்ணப்போ லெட்டர் சிஎம் சார் கொடுத்தப்போ கூட உடனே அவங்க வந்து அதை அட்ரஸ் பண்ணி எங்கள் கழக சட்டத்துறை செயலாளர் அண்ணன் இளங்கோவன் மீட் பண்ண வச்சு அதுக்கு என்ன பண்ணணுன்றது அவருக்கு அந்த டீட்டெயில்ஸ் லெட்டராக நான் கொடுத்தப்புறம் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப என்கரேஜ் பண்ணி அவங்க தான் கட்சி சார்பாக தான் வந்து நம்ம தலைவர் மாண்புமிகு முதலமைச்சரும் துணை முதலமைச்சர், அப்புறம் வந்து இளங்கோ அண்ணன், அப்புறம் கலை அண்ணன், மாசு அண்ணன், இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி தான் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்க சொன்னாங்க. ஏன்னா உங்கள் சமூகத்துக்கான ஒரு பிரச்சனை, நாங்கள் பொதுவெளியில் எல்லாருக்காகவும் பேசுகிறோம் SIR பற்றி. பட் ஆனால் நீங்கள் இதுக்கு குரல் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணி இந்த விஷயத்தை முன்னெடுக்க சொன்னது அவங்க தான். அவங்க கொடுத்த அந்த ஆதரவில் தான் வந்து கண்டினியூஸ் சப்போர்ட்டால் தான் நான் வந்து இது முன்னெடுத்தேன். பட் ஆனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. திருநர் சமூகத்தை எப்பயுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பரிதாபமாக பார்க்குறாங்களே தவிர எங்களுக்கும் இந்த சமுதாயத்தில் சம உரிமை இருக்கிறது யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று மட்டும்தான் எங்களுக்கான கொஞ்சோண்டு அந்த மரியாதையும் எங்களுக்கான இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொடுத்து எங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வராங்க. எங்களோட உரிமைகள் பற்றியும் எங்களுக்கும் சமமான எல்லா விஷயத்துலையும் எங்களுக்கு சமமான இடம் இருக்குன்றதை பற்றியும் எங்களுக்கு தொடர்ச்சியாக புரிய வச்சுட்ருக்காங்க. என் மூலியமாக என் மக்களுக்கு, என்னோட சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு நான் கண்டினியூஸாக இதை பற்றி சொல்கிறேன். 2 மாதமாக கண்டினியூஸாக என் சமூக மக்களுக்கும் இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிருக்கேன். நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் பேருக்கு ஒரு கேம்ப் நடத்தியிருக்காங்க.
கம்யூனிட்டி மக்களே ரீச் பண்ணாமல் ஒரு சிம்பிளாக ஒரு கேம்ப் வர்றவங்க வாங்க, வாங்குறவங்க வாங்குங்கன்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் இது அவங்க கண்டிப்பாக அது அவங்க பண்ணியிருக்க வேண்டிய விஷயம், அவங்க தவறான விஷயம் என்னென்னா அவேர்னஸ் கேம்பெயின் லான்ச் பண்ணி ப்ரொமோட் பண்ண வேண்டிய விஷயத்த பண்ணாமல் விட்டுட்டாங்க. அது ரொம்ப கவலையாக இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க இப்போ முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த கேம்புக்கு எங்கள் சமூகம் சார்பாகவும் என்னோட நான் சார்ந்த கட்சியின் சார்பாகவும் நான் வந்து நன்றியை தெரிவிக்கிறேன். மேடம் அர்ச்சனா பட்நாயக்கும் மேடம் கற்பகம் IAS அவங்க தான் இப்போ இந்த கேம்பை ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க. அவங்க கூட தான் நான் இப்போ 2 நாளாக டச்சில் இருக்கேன்.
இப்போ இது கேம்ப் சென்னையில் மட்டும் தான் நடக்க போதா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்க போதா?
தமிழ்நாடு ஃபுல்லாக அங்கங்கே சும்மா பேருக்கு நடத்திட்டாங்க. அது பெருசாக பப்ளிசைஸும் பண்ணல, எங்கள் மக்களும் போய் பெருசாக ரீச்சும் ஆகலை. ஆனால் கேம்புன்னு நடந்திருக்கு. பேருக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எலெக்ஷன் கமிஷனோட பேஜில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சும்மா ஒரு திருநங்கை வச்சு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பேச வச்சு இந்த மாதிரி கேம்பில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, நாங்கள் வந்து கேம்ப் மூலிமா ஓட்டர் ஐடி வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சும்மா நாம்கே.
பிஃபோர் SIR நீங்கள் எவ்வளோ ஓட்டர்ஸ் இருந்தீங்க, இப்போ எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்கீங்க?
போன அசம்பிளி எலெக்ஷன்ஸ் அப்போது 7000 சொச்சம் ஓட்டு இருந்தது. ஓட்டர் ஐடி கார்டு வாங்கியிருக்காங்க திருநங்கை மக்கள். ஆனால் எங்கள் மொத்த கம்யூனிட்டி பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 60,000லேருந்து 1 லட்சம் பேர் இருக்காங்கன்னு எங்கள் மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான கரெக்டான ஸ்டாட்டிஸ்டிக்ஸோ சென்சஸோ இன்னும் எடுக்கலை. சென்சஸ் எடுத்தால் கண்டிப்பாக இந்த வாட்டி புரியும். எங்களோட மக்களும் பெரிய அளவில் இருக்காங்க, எங்களுக்கான விஷயங்களும் அட்ரஸ் பண்ணப்படணும், எங்களுக்கும் சட்டப்படி எல்லா உரிமையும் இருக்குன்றத கண்டிப்பாக ஒரு சென்சஸ்னு ஒன்று எடுத்தால் கண்டிப்பாக தெரியும்.
இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாச்சுல்ல, அதில் எவ்வளோ இருக்கு?
அதுக்கான கவுண்ட்டு கூட அவங்க ரிலீஸ் பண்ணல. இதே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பட் ஆனால் திருநங்கையோட எக்ஸாக்ட் கவுண்ட் எத்தனை பேரை டெலிட் பண்ணாங்க, எத்தனை பேரை வந்து சேர்த்துருக்காங்க, அதை பற்றி நான் கிளியரான எதுவும் கொடுக்கல. பட் ஆனால் எங்கள் சமூக மக்கள் NGOs இப்போ இந்த கேம்ப் நடத்துறது கூட ஃபுல் ஃபார்மாக எங்கள் சமூகம்காக வேலை செய்கிற NGOs, CBOs, community activist எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கேம்புக்கு முழு மூச்சாக வேலை செய்கிறாங்க. 2 நாள் டைமில் எங்கள் சமூக மக்களை நூக் அண்ட் கார்னர் ரீச் பண்ணி அவங்களுக்கு இந்த கேம்ப் நடக்கிறத பற்றி சொல்லிட்டு இருக்காங்க சென்னையில். ஸோ அதிக அளவில் திருநங்கைகளையும் நான் மீடியா மூலிமா கேட்டுக்கிறேன், எல்லாரும் இதில் கலந்துக்கிட்டு ஓட்டர் ஐடி வாங்குங்க. ஓட் பண்ணுறதுன்றது நம்மளோட டெமோக்ராட்டிக் ரைட். நம்ம ஜனநாயக கடமையை நம்ம எல்லாம் ஆற்றினா தான் நம்மளோட தலைவர்களையும் நம்ம கேள்வி கேட்க முடியும், நம்மளுக்கான தேவைகளுக்காகவும் நம்ம உரிமைகளுக்காகவும் தொடர்ச்சியாக நம்மளும் குரல் கொடுக்க முடியும். ஸோ திருநர் சமூக மக்களும் நீங்களும் முன் வந்து இந்த ஓட்டர் ஐடி கேம்பில் கலந்துக்கோங்க. வர 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 10:30 மணிக்கு நடக்குது சென்னையில்.
You are watching indianewstamil.com.